No. <laughs> Go go go. Ok. <CHEERING> Regis சந்தோஷமாக இருக்குது இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு உழைச்சி நடித்தது எல்லாமே எங்கள் முகத்தில் ஒரு சிரிப்பை பார்க்கணுன்ற ஒரே ஒரு காரணம் தான் ஒம்பது மணிக்கு ஷோக்கு எங்கள் வீட்டில் எழுந்து வருவாங்களான்னு தெரியாது ஆனால் என்னுடைய சொந்தங்களுக்கு மேலே சொந்தங்களா உற்சாகம் குறையாம இவ்வளவு காலையில பஸ்ட் ஷோ பார்த்து நாலு மணிவா முடியுங்களா ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாரும் பாக்கறதுல நீங்க தர இந்த உற்சாகமும் இதுதான் என்ன வந்து மேலும் மேலும் இன்னும் நல்லா காமெடி படம் எடுக்கக்கூடிய ஒரு எனர்ஜியை கொடுக்குது இதே மாதிரி இன்னும் இதை விட சூப்பரான காமெடி படம்லாம் பண்ணி உங்களை இன்னும் அதிகமாக பயங்கரமா சிரிக்க வைக்கிறது என்னுடைய ஒரே ஒரு எயின் அதை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணும் நன்றி هڪڙي ٻالار هيسي بندي

பல தடைகளை தாங்கிதான் வந்துட்டு இருக்க இன்னமும் என்ன பாரு முடியல சங்காத சாலை பத்தி என்ன ஏது பேசுற சரி உண்மைதான் சொல்ற சந்தான சினிமால மட்டும் இங்கில் வாழ்க்கையிலே கிருமிதான் உணவு குணத்துல இவர் தான் கிருமி அதே மாதிரி படம் தயாரிக்கிறதுல இவளதான் கிளிய பலத்தை பாருங்க என்ஜாய் பண்ணுங்க ஜாலியா வந்து பாருங்க